ஹலோ ட்ரேடர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நாட்கோ ஃபார்மா ஷேர்ஸ் கீழே போயிட்டுருக்கு. இதுக்கான ரீசன் என்ன? மார்க்கெட்டில் எல்லாரும் சொல்கிறது போல் ரிசல்ட் இங்கே நெகட்டிவாக தான் வந்திருக்கா இல்லை பாசிட்டிவாக தான் வந்திருக்கா, எல்லாத்தையுமே ஃபுல் டீட்டெயிலில் அனலைஸ் பண்ணலாம். வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதிக விஷயம் இங்கே லேர்ன் பண்ணலாம். வீடியோ இன்னும் சீக்கிரமாக லைக் அண்ட் ஷேர் பண்ணலன்னா சீக்கிரமாக பண்ணிவிடுங்க. இங்கே ஸ்டாக் ப்ரைஸை நம்ம சேட்டில் பார்த்துச்சுன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து வெறும் ஜஸ்ட் இங்கே ஒரு லாஸ்ட் 1 இயரில் சொல்லிச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு என்ன சொல்கிறாங்க, ஒரு நல்ல பெரிய ஒரு செம்மையான ரேலி தந்திருக்கு. அது இங்கே நல்ல கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. இந்த ரேலி ஸ்டார்ட் ஆனது ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 500ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் எண்ட் ஆனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஆல் டைம் ஹையில் வந்து போய் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 600ங்கிற ஒரு லெவலில் வந்து எண்ட் ஆச்சு. அண்ட் சேம் டைம் இதுவுமே வெறும் ஜஸ்ட் இங்கே வெறும் ஜஸ்ட் நல்லா கேட்டுங்க, லாஸ்ட் 1 இயர்லேயே ஆல்மோஸ்ட் இங்கே 3 டைம்ஸ்க்கு மேலே நல்ல பெட்டரான இங்கே ரிட்டர்ன்ஸுமே தந்திருக்கு. அதுவுமே வித்தின் 1 இயர்க்குள்ளேயே. இதெல்லாம் இங்கே ரொம்ப கம்மியான ரிட்டர்ன்ஸ்லாம் இல்லை, ரொம்ப அதிகமான மல்டி பேக்கர் ரிட்டர்ன்ஸ்னு டெஃபினட்டாகவே சொல்லலாம். இங்கேருந்து நல்லா எவ்வளோ மேலே போக முடியுமோ ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரேலி கொடுத்து மேலே போச்சு. அண்ட் மேலே போனதுக்கு அடுத்தது நார்மலாக யூஸ்வலாக எல்லா ஸ்டாக் ப்ரைஸ்லையுமே நடக்கிறது தான். ஒரு நல்ல பெட்டரான இங்கேருந்து ஒரு ப்ராஃபிட் புக்குமே பார்க்க முடிஞ்சிருக்கு. அண்ட் ப்ராஃபிட் புக்குமே இங்கே பார்த்ததுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து அதுக்கடுத்து ஒரு நியர் அபவுட் வந்து டவுன்ஃபால் ஆக ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் டவுன்ஃபால் ஆகுனது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் இந்த ரேஞ்ச் வரைக்கும் இங்கே டவுன்ஃபால் ஆச்சு. அண்டு டவுன்ஃபால் ஆன ரேஞ்சுமே வந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நம்ம ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தாலும் எவ்வளோ வரைக்கும் கீழே போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 30% ரேஞ்ச் வரைக்கும் இங்கே கீழே டவுன்ஃபால் ஆச்சு. Which means யாரெல்லாம் இங்கே ஸ்டாக்கில் நல்ல ப்ராஃபிட்டில் இருந்தாங்க அவங்க எல்லாருமே இங்கேருந்து சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் சேம் டைம் சேல் பண்ணதால் தான் டவுன்ஃபாலுமே இங்கே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 30 ஒரு ஆவரேஜ் சொல்லலாம் ஒரு 30% இங்கே டவுன்ஃபாலுமே இங்கே பார்க்க முடிஞ்சிருக்கு. அண்ட் அதுக்கடுத்தது இங்கே கிளியராக பார்க்க முடியும், ஒரு கீழே பாட்டமில் வந்துட்டு ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆக ட்ரை பண்ணிச்சு. அண்ட் நல்லா கிளியராக பார்க்க முடியும், ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு க்ரீன் கேண்டலில் ஒரு நல்ல 3 டேஸ் ஒரு நல்ல ட்ரேடிங்கும் இங்கே பார்க்க முடியுது. ஆல்மோஸ்ட் வந்து இதுவுமே ஒரு ப்ராஃபிட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து வெறும் ஜஸ்ட் 3 டேஸ்லேயே ஒரு 15% ஒரு நல்ல பெட்டரான இங்கே ரேலி தந்துச்சு. அண்ட் ரேலி தந்ததுக்கு அடுத்தது இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணுங்கள், ரேலி தந்ததுக்கு அப்புறமேட்டு ஒரு செம்மையான டவுன்ஃபால், அதுவும் கண்டினியூவாகவே ஒரு ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இங்கேருந்து 3 அங்கேருந்து 7 ஒரு பிடிச்சிங்க ஒரு லாஸ்ட் 1 வீக்காகவே இந்த ஸ்டாக்குமே கண்டினியூவாக இங்கே டவுன் ஆகிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி டவுன் ஆனதுக்கான இங்கே மெயின் ரீசன், அதுவும் இந்த டவுனுமே அகெயின் பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஹையில் போனதுக்கு அடுத்தது ஆல்மோஸ்ட் வந்து இதுவுமே ஒரு நியர் அபவுட் ஒரு 35%. ஓகே, இதுவுமே 35% இங்கே டவுன் ஆயிருக்கு. Which means previous டைம்லையும் 35% இங்கே டவுன் பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இப்பயுமே ஒரு கரண்ட்டாக வந்து 35% இங்கே டவுன் ஆயிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இம்பார்ட்டண்ட்டாக இதையுமே நோட் பண்ணிக்கிங்க, இங்கே கேப் அப்பில் இங்கே ஓப்பன் ஆகி ஆல்மோஸ்ட் இங்கே டவுன் ஆயிருக்கு. இந்த மாதிரி டவுன் ஆனதுக்கான மெயின் ரீசனே ரொம்ப சிம்பிள் தான். கம்பெனி இங்கே குவார்டர்லி ரிசல்ட் போஸ்ட் பண்ணாங்களே, மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இங்கே குவார்டர்லி ரிசல்ட்டை இங்கே போஸ்ட் பண்ணவே இல்லை. இங்கே எல்லாத்துக்குமே இது ரொம்ப அதிகமாக இங்கே டிசப்பாயின்மெண்ட் ஆச்சு. குவார்டர்லி ரிசல்ட்டை இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். சேல்ஸு இப்போ ஆல்மோஸ்ட் வந்து கரண்ட்டாக போஸ்ட் பண்ண செப்டம்பர் குவார்ட்டரில் 475 crore ஒரு நல்ல ஒரு which means sales வந்து இங்கே போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதே சேம் டைமில் லாஸ்ட் இயரில் which means டிசம்பர்து லாஸ்ட் இயரில் இங்கே பாருங்கள், which mean quarter on quarter நான் சொல்கிறேன், அந்த டைமில் 759 crore ஒரு நல்ல பெட்டரான சேல்ஸ் வந்து கம்பெனி இங்கே போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. Which means almost வந்து ரொம்ப அதிகமாக நல்லா கிளியராக பார்க்க முடியும். அரௌண்ட் இங்கே டிக்ளைன் ஆயிருக்கிறது நீங்கள் நம்பர்ஸில் நல்லா கிளியராக பார்க்கலாம். அதே மாதிரி தான் ரொம்ப சிம்பிள் தான். சேல்ஸ் which means sales வந்து இங்கே டிக்ளைன் ஆயிருக்குன்னா சொல்லவே தேவையில்ல. கம்பெனி நெட் ப்ராஃபிட்டுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். லாஸ்ட் இயர் சேம் குவார்ட்டரில் 213 213 crore ஒரு நல்ல பெட்டரான நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பாருங்கள், கரண்ட் டிசம்பர் குவார்ட்டரில் வெறும் ஜஸ்ட் இங்கே 132 crore தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. Which means இங்கேயுமே ஒரு நல்ல ஹியூஜ் வந்து இங்கே டவுன்ஃபால் வந்து நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இதனால தான் மார்க்கெட்டுமே இந்த ஸ்டாக்கையுமே இப்போ செம்மையாக அடிக்க இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. கம்பெனி அவங்க குவார்டர் ரிசல்ட்டை இங்கே போஸ்ட் பண்ண டேட்டுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ரிலீஸ் பண்ண டேட் வந்து 12 ஃபெப்ரவரிக்கு தான் இங்கே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டேட்டை நல்லா நோட் பண்ணிக்கிங்க, 12 ஃபெப்ரவரி. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸ் அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்கலாம். ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ணதுக்கு அடுத்தது இங்கே 12 ஃபெப்ரவரியில் நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே நெக்ஸ்ட் டேவே மார்க்கெட்டில் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இது கேப் அப்பில் தான் ஓப்பன் ஆச்சு. அண்ட் அந்த கேப் அப் ஓப்பன் ஆனதுமே ஒரு அரௌண்ட் வந்து ஒரு 10% இங்கே கேப் அப்பில் ஓப்பன் ஆயிருக்குது. இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணிக்கங்க, எப்போ குவார்டர்லி ரிசல்ட்டை வந்து இங்கே which means வந்து பப்ளிஷ் பண்ணுறாங்க. இது நார்மலாக வந்து யாருக்கு தெரியும்னா நம்மள மாதிரி ரீட்டைலர்ஸ் பப்ளிக் இருக்காங்கல்ல அவங்களுக்கு தான் இங்கே தெரியும். ஏன்னா அதே வந்து பிக் பிளேயர்ஸ் யார் யாரெல்லாம் இருக்காங்க அவங்களுக்கு அந்த மாதிரிலாம் இல்லை. இது ஆல்ரெடி வந்து இந்த நியூஸாக இருக்கட்டும், இது எல்லாமே பிக் பிளேயர்ஸ்க்கு இங்கே மின்னியே தெரிஞ்சிருக்கும். அதனால தான் இங்கே சேட்டில் நல்லா கிளியராக பார்க்க முடியும். Which means company result இங்கே பாசிட்டிவாக வரப்போகிறது இல்லை, நெகட்டிவாக தான் வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு முன்னே தெரிஞ்சிச்சு. அதனால தான் ப்ரீவியஸில் இருக்கிற ஒரு லாஸ்ட்டு ஒரு 4 ட்ரேடிங் செஷன் வந்து கேண்டில் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். நல்ல ஒரு ரெட் கேண்டில்ஸில் அதிகமாக வந்து இங்கே டவுன்ஃபால் இங்கே பார்க்க முடியுது. அண்ட் இது வந்து பிக் பிளேயருக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. அதனால் அவங்களுடைய ப்ராஃபிட்டாக இருக்கட்டும் அது எல்லாத்தையுமே இவங்க புக் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் அதுக்கடுத்தது நம்மள மாதிரி இருக்க ரீட்டைல் பப்ளிக்கு இங்கே தெரிய ஸ்டார்ட் பண்ணிச்சு. அண்ட் ரீட்டைல் பப்ளிக் இங்கே தெரிய ஸ்டார்ட் ஆச்சு. அண்ட் அதுக்கடுத்தது என்ன இருக்குது, அண்ட் ரீட்டைல் பப்ளிக்குமே ரொம்ப அதிகமாக பேனிக்கில் என்ன பண்ணாங்க, இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான அதுவும் பிக் பிளேயர்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா கேண்டில்ஸ் நல்லா கிளியராக பார்க்கலாம். ஓரளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஒரு கேண்டில்ஸ் எல்லாம் which means இருக்கிற கேண்டில்ஸ் வந்து இங்கே சின்னதாக இருக்குது. ஏன்னா வந்து ரீட்டைல் பப்ளிக் சேல் பண்ண ஸ்டார்ட் பண்ணாங்க. அப்போ கேண்டில்ஸ் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப பெரிய பிக் பிக் கேண்டில்ஸ் எல்லாம் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. இந்த அளவுக்கு இங்கே பேனிக் செல் நடக்கிறதுக்கான ரீசன்ஸ் வந்து இப்போ உங்களுக்கு நல்ல கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். ஆனால் இங்கே கம்பெனி இது ஓவராலாக வந்து இங்கே ஃபைனான்சல்ஸ் அனலைஸ் பண்ணிச்சுன்னா இங்கே ஒரு விஷயத்தை நல்ல இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணலாம். இப்போ சொல்ல போகிறத நல்லா கிளியராக கவனிங்க. நானுமே இதை நல்லா கிளியராக அக்செப்ட் பண்ணிக்கிறேன். கம்பெனி இது குவார்டர்லி ரிசல்ட் இருக்குல்ல, இது அந்த அளவுக்கு பெட்டராக வந்து இப்போ கரண்ட்டாக போட்ட டிசம்பர் குவார்ட்டரில் இது வந்து நல்ல பெட்டராக இல்லை, அது நல்ல கிளியர் தான். ஏன்னா பட் வந்து அதே சேம் டைமில் இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணுங்கள், கம்பெனி போஸ்ட் பண்ணியிருக்கிற which means every குவார்ட்டரில் ஆயிடுச்சுன்னா இங்கே அதிகமாக வந்து இங்கே ஆட் ஆகும் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில். Which means அதையுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே கம்பெனி வந்து மார்க் பண்ணியிருக்கிற ஆல்மோஸ்ட் வந்து சேல்ஸ் வந்து நல்லா கிளியராக பாருங்கள். ஆல்மோஸ்ட் இப்போ ட்ரில்லிங் 12 மந்த்தில் ஆல் டைம் ஹையில் 4272 crores ஒரு நல்ல பாசிட்டிவான இங்கே சேல்ஸ் வந்து இருக்குது. அண்ட் சேம் டைம் ப்ரீவியஸ் இயரில் பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே 4000 crores தான் இருக்குது. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 4077 crores வந்து நல்ல பெட்டரான பாசிட்டிவான இங்கே சேல்ஸ் இருக்குது. அதே நம்ம ப்ரீவியஸாக இருக்கிற எல்லா இயர்ஸோட கம்பேரிசன் பண்ணாலும் ஆல் டைம் ஹையில் இங்கே நம்பர்ஸில் ரொம்ப கிளியராக அதுவும் அக்யூரேட்டாகவே இங்கே பார்க்க முடியுது. அதே போல் இங்கே நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். எவ்ரி இயர்ஸ் கண்டினியூமே, which means நான் ப்ரீவியஸ் சொல்கிறேன், எவ்ரி இயர்ஸ் கண்டினியூஸாக கம்பெனி இங்கே க்ரோ பண்ணியிருக்க நல்லா கிளியராக பார்க்கலாம். அண்ட் சேம் டைம் லாஸ்ட் இயரில் பார்த்தீங்கன்னா 2024 ஒரு அரௌண்ட் வந்து 1388 கோடி தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ பார்த்தீங்கன்னா which means இங்கே ட்ரில்லிங் 12 மந்த் பேசிகிட்டு இருக்கேன், அதுவுமே 1800 கோடி ஒரு நல்ல பாசிட்டிவான அதுவும் க்ரோத் இருக்கிற இங்கே நெட் ப்ராஃபிட் தான் வந்து இங்கேயுமே கம்பெனி போஸ்ட் பண்ணியிருக்காங்க. I hope உங்களுக்கு இப்போ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் நல்லா கிளியராக புரிஞ்சிருக்கும். கம்பெனி இங்கே எவ்ரி இயர் கண்டினியூவாக இங்கே க்ரோ ஆகிறத நல்ல கிளியராகவே இங்கே நம்பர்ஸில் ட்ரில்லிங் 12 மந்த்தில் பார்க்க முடியுது. ஆனால் அதே இங்கே சேம் டைம் வெறும் ஜஸ்ட் இங்கே கம்பெனி குவார்டர்லி ரிசல்ட்டை அதுவும் வெறும் ஜஸ்ட் இங்கே ஒரு குவார்டர்லி ரிசல்ட் மட்டும்தான் இங்கே நெகட்டிவாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கே மார்க்கெட்டில் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே இங்கே அடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இது எல்லாமே இங்கே யார் இன்டெப்த்தில் அனலைஸ் பண்ணுறாங்க அவங்களுக்கு இங்கே நல்ல கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் சேம் ஒன் மோர் வந்து இம்பார்ட்டண்டான விஷயம், இதையுமே இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணிக்கிங்க. கம்பெனியில் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஸ்டாக் தி பி பாருங்கள், இப்போ வந்து ஆல்மோஸ்ட் 8 மல்டிபிள் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா அதே சேம் டைம் இண்டஸ்ட்ரி பி பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து 29 மல்டிபிளில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. I hope இங்கே உங்களுக்கு நல்ல கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகுது. இப்போ உங்களுக்கு எல்லாமே இங்கே அண்டர்ஸ்டாண்டாக இருக்கும். குவார்டர்லி ரிசல்ட்டுங்கிறது வெறும் ஜஸ்ட்டு 1 இயரில் வெறும் ஒரு 3 மந்த்து இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும் தான் இங்கே ரிப்ளிகேட் பண்ணும். ஏன்னா அதே வந்து ஒரு இயர்லி பேசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 1 இயர்ஸை வந்து இங்கே ரிப்ளிகேட் பண்ணும். அது இங்கே நல்ல கிளியராக அண்டர்ஸ்டாண்டாக இருக்கும். அண்ட் இப்போ உங்களுக்கு நல்ல கிளியராக புரிஞ்சிருக்கும் கம்பெனி ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே பெட்டரான வேல்யூவேஷன்ஸில் இருக்குதா, இல்லை ஹை ப்ரைஸில் இருக்கா, இல்லை இன்னுமே வந்து அண்டர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கான்னு எல்லாமே உங்களுக்கு கிளியராகவே புரிஞ்சிருக்கும். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரி நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். அண்ட் மார்க்கெட்டில் லைஃப் டைமுக்கு கண்டினியூவாக இங்கே ப்ராஃபிட்டையும் மேக் பண்ணலாம். என்னோடய கோர்ஸுமே ஸ்டாக் மார்க்கெட்டு பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே இங்கே கோர்ஸில் ஃபுல் டீட்டெயிலாக அது ஒன்று விடாமல் எல்லாத்தையுமே மார்க்கெட்டை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். கோர்ஸு ஃபீஸுமே இங்கே நார்மலாக இங்கே 10,000 இருக்குது. ஏன்னா அதே வந்து இப்போ அதிகமான ஹியூஜ் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் வெறும் ஜஸ்ட் இங்கே 599ங்கிற ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் சேல் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்டில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading Shahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோ கண்டென்ட்லாம் கொண்டு வரதுக்கு அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நாட்கோ ஃபார்மா ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக் பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.